கூப்பிட்ட காரணம் என்று ஒரு பேச்சு மட்டும் என்று சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஓ அத கேக்குறியா?
இந்த போடுவாங்க.
நான் இப்ப இதை கொடுக்கட்டா?
முருகா,
எங்க பிரச்சனை வந்தா நான் சொல்லி விடுவோம். அப்புறம் கைத வாயில பீ துறக்கணும் மாதிரி தான் அப்புறம் ஆயிடுவோம்.
சொல்லலாமா வேணாமா? சொல்லலாமா வேணாமா?
என்ன சத்தம் கேக்குதுங்க?
எனக்கு சொல்ல
மனது
இங்க ஆறுதல் இல்லாத சோறுதல் இந்த மனம், எனக்கு ஆறுதல் இல்லாத சோறுதல் இந்த மனம்.
ஆறுதல் இல்லாமல்
சொல்ல மனது அல்லையே,
எனக்கு சொல்ல மனது
எல்லாம் அல்லல் மிக படுதே, அல்லல் மிக படுதே.
எல்லாம்
எதற்காக அழைத்தேன் என்று நான் தெரிவிக்கலாம் என்று சொல்லலான்னு மனசுல நினைக்கிறேன்.
ஏங்க நீ ஐயப்ப கோயில்கிட்ட போகும்போதே உன்னைய பார்த்துட்டுங்க.
ஆனா ஒரு சமாச்சாரம்.
உத்தராசமா ரெண்டு வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு நீ தானே ஆடுற நீ. நான் உத்தராசமா இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா,
ரெண்டுல என்னன்னு நீங்க தெரியாத நான் விட மாட்டேங்க.
எதற்காக நான் சொன்ன?
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அங்க பாத்தியா? அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
என்ன? எங்க பாரு, எங்க பாரு. எவன் முடிச்சு போட்டானோ அவனா அவருக்கு தான் தவிர, படு முடிச்சு போட்டானோ சுருக்கு முடிச்சு போட்டானோ எனக்கு தெரியுமா?
சரி வர சொல் அவனுக்கு.
அதனால அவன் வந்தானா தாண்டி எனக்கு விளக்கு.
வர சொல்.
நாராயணா நாராயணா நாராயணா.
வந்துட்டாரு கோலு கட்ட.
என்ன அது, என்ன கட்ட?
கோலு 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 கட்ட நினைச்சுக்கிட்டியா?
ஆஹா, நாராயண. ஆ, பாட்டி வந்துட்டாங்களா? ஆ, வணக்கம் பாட்டி.
அட குண்டூடி நாரதானே
கொண்டு வந்த செய்தி என்ன?
கொண்டு வந்த சதி என்ன? குண்டூடி நாரதானே கொண்டு வந்த சதி என்ன? குண்டூடி நாரதானே இங்கு கொண்டு வந்த சதி என்ன? குண்டூடி நாரதானே கொண்டு வந்த சதி என்ன? கொண்டு வந்த சதி என்ன? ஏங்க உலகத்துல எல்லாம் சொல்லுவாங்க, நாரதனை வந்து வான்னு சொன்னாலும் கலகம், அல்லது போன்னு சொன்னாலும் கலகம். இன்னைக்கு வந்து கைலாயத்துக்கு சந்தோஷமுறையா வந்திருக்கிற என்ன சமாதானம் வந்த அதை சொல்லு, உன் பிரச்சனையை நம்ம தீர்த்து வைக்கிறேன்.
பாட்டி வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே எதுக்குடா வந்தேன்னா சொல்லி மேட்டியா கேப்ப.
அப்படி இல்லப்பா, வந்திருக்கிற இல்லவா, நல்ல செய்தி இருந்தாதான் நீ வருவ, இல்லைன்னா
இங்க வந்த சரி அதான்
ஆமா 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 பாட்டி.
வரமாட்டே இல்லவா. நீ என்ன செய்தி தோட்டு வந்த?
தாரணி எங்குமே பரி
பூரணியாய் விளங்க
பூரணமதிக்கு பகிரதி பாட்டி பகிரதி
தாரணி எங்கும் புகழும் பூரணமாய் இறந்திருக்கும் பாட்டி
நாரணன் உமது பாதா நாடியவன் போட்டி செய்ய பாட்டியே எந்தன் பாட்டியே. உங்கள் பாதாம்பயத்தில் பேரனாகிய நாரதன் கோடான கோடி வணக்கம்.
பேரா நாரதா, என்னுடைய பாதத்தை யாரும் சேர்த்தபடியால் என்றென்றைக்கும் சுக சேமமா வாழ்ந்திருப்பார்கள்.
பாட்டி, உங்கள் சித்தம் எனது பாக்கியம்.
ஆக
என்ன சமாச்சாரம்னு இப்ப சொல்லட்டுமா? ம் அங்கொரு மலர் வனத்தில் அன்னமும் கிளியும் கூடி,
அந்த ஒரு வனத்தில் அந்த கிளியும் கூடி,
அங்கொரு மலர் வனத்தில் அன்னமும் கிளியும் கூடி
அந்த ஒரு வனத்தில் அந்த கிளியும் கூடி
ஆடுதே புகழ் பாடுதே,
ஆடுதே பாடுதே.
ஆடுதே புகழ் பாடுதே. பாட்டி, சத்திய உலகம் போயிட்டு கைலாயத்துல உங்களை பார்க்கலாம்னு வந்துகிட்டு இருந்தேன்,
கைலாயத்துக்கு வரும்போது
வந்து கொண்டிருந்தேன். ஆமா, ஒரு அழகான ஒரு பெருத்த வனம்.
வனம் இருக்கும், கைலாயம்
அந்த வனத்துல ஏராளமான மிருகங்கள் இருந்தது, ஏராளமான பறவைகள் இருந்தது.
இருக்கும், வனத்தில் பிறகு இருக்கும், பறவை இருக்கும், அனைத்து இருக்கும்.
ஆ, இருந்த பறவைகளும் மிருகங்களும் மத்ததை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த முன்கிளியும் கூடி சொன்னதே கங்கைக்கு கங்கை அந்த முன்கிளியும் கூடி அந்த முன்கிளியும் கூடி சொன்னதே கங்கை சத்தியை
கூடி சொன்னதை கங்கை சத்தியை
பெரிதென்று அது பெரிதென்று கங்கையே பெரிதுங்குது அந்த அன்ன பட்சி.
ம்
இல்ல இல்ல சத்தியே பெரிதுங்குது அன்ன கிளி.
ம் ம்
அதனால இந்த கங்கை சீவ சத்தியற்குள் பெரிது யாரு என்று நானும்
சத்தியற்கு பெண்கள்
கங்கை சீவ சத்தியற்குள் பெரிது யாரு என்று யாரும்
பெரிது என்று யார் யாரா?
அறியவே நன்றாய் தெரியவே. இதுல கங்கைக்கு சக்திக்குள்ள இது யாரு பெரியது அப்படி சக்தி பெரிதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு போறதுக்கு சண்டை என்ன ஆச்சோ?
அல்லது கங்கை பெரியதா அல்லது சக்தி பெரியதா? நாரதா வந்த இல்லவா, பெற்றுக்கொள்.
ஆமா,
ம் செல்.
என்ன இது?
இது உனக்கு வரிசை.
பரிசு குளிர் காதுல கட்டிக்கோ, நான் கட்டிட்டு மாவட்ட.
என்னது வரிசையா? நான் என்ன கரும்பு காரித்து வந்த மாதிரி
நான் பாத்துக்கிறேன், நீ
வச்சு விடுது.
ஆம்பளை.
ஏண்டி
நான் என்ன சொல்லிட்டேன், வாழை போச்சான் பொண்ணு கூட போச்சான் கோட்டான்ற கதையில
நீ அங்க இருந்தா பேசு.
இங்க வாங்க.
டேய் ஏன் ஆறாங்க?
நான் இல்ல செல்லமுட்டுக்கு போகணுமா இல்ல செல்லமுட்டுக்கு போறது இல்ல?
ஏப்பா கம்னா அப்படி அந்த பசங்க நாங்க சண்டை விட்டுக்கிட்டு ஏப்பா இப்படி வர சொல்லு வெளியே.
எப்படியா வா, நான் ரெண்டு பேரும் ஒரே பையில போயிடலாம். வேணாம் வேணாம், வாம்பாய்க்கு நான் வரல. எங்க
இரு பேச பேச பேச.
எல்லாம் வீட்டுல உள்டாப்பா போட்டாங்க.
ஆம்பளை புண்ணுதானே ஆம்பளை, உனக்கெல்லாம் சூடு இல்லை
டேய் என்ன
அங்க எது
சொன்ன இல்லையா?
என்ன?
கத்துறாங்க இப்படி வர சொல்லு வெளியே.
அல்லது இந்த சக்தி பெரியவளா இல்ல கங்கை பெரியவளா? நாரதன் சொல்றான்.
எந்த என் சக்காச்சார நான் கேட்க போனேன்?
ஏய்
என்ன பாரு பாரு.
ஏய் அங்க இல்லடி. ஏய் அடே எப்பா என்னடி அம்மா ஆட்டுறா போல ஆட்டுற.
அடே அம்மா என்ன
ஆட்டுறா போல ஆட்டுற. அடே எப்பா என்னடி அம்மா ஆட்டுறா போல ஆட்டுற. இவன் உத்தா பத்தினி உத்தா பத்தினி ஊற மேய்க்க உத்தா பத்தினி.
கையில தாத்திரி
இவன் உத்தா பத்தினி ஊர்களை வந்தாலும் உடலும் பத்திக்கிட்டான், தக்காளத்தி திடலும் பத்திக்கிட்டான். திரு அண்ணாமலைய திரும்பி பார்த்து திக்கலும் பத்திக்கிட்டான். இப்படி இருக்கும் வழக்க உன் கையில கொடுக்கும் வழக்க ஓடி போகணும் கேட்க முடியாது தக்காத்திர. அடி மானங்கட தக்காத்திர.
மானகத்துக்கு
வாடி தக்காத்திர.
அது மானம் கட்ட
அதேதான் என்ன
அது சக்காலத்தி
யாருக்கு
உனக்கு இல்ல போவடி.
அவன் ஆட
அது சூடு கட்ட சக்காலத்தி சூடுமான
நாலு வார்த்தை நறுக்குது.
அங்க என்னடி அங்க என்ன பேசுற?
பேசக்கூடாது.
நாலு பெண்டு ஆக்கிடுவா. அப்புறம்
நாலு வார்த்தை நறுக்குது.
கேக்குறான் ஏண்டி
நான் ஓதக்கம்
ஓ ஐயோட அப்பா.
ஏன் பெருமை நீ சொல்றியா? ஏண்டி நான் தாண்டி மேல, நீ தாண்டி கீழே, நீ இங்கடி நான் மேலடி.
ஏண்டி எட்டு நாலு எட்டு மாதிரி சக்காலத்தி ஏறி வச்சாலும் எட்டுமா?
ஆமா சொல்லுவாங்க.
ஏண்டி அப்ப கொப்ப அவைக்கு போயிருச்சு, அவசியம் பெற்றது அவைக்கு போயிருச்சுன்னு.
ஊ நிச்சான் உருளைக்கிழங்கு உக்காந்து வச்சான் கரணுக்காங்க.
ஏண்டி ஏன் அப்படி இல்லடி, ஊற மேய்ஞ்சுதான் உருளை கைங்க சொன்ன ஐவமா கரண கைங்க.
சின்னிக்கு தேள் கொடிச்சா தென்னை மரம் பூரா நெறியாச்சு.
ஏய்
சின்னிக்கு தேள் கொடிச்சா தென்னை மரம் பூரா நெறியாச்சு.
இவ எப்பேற்பட்ட ஆள்றா?
ஆ பேச பேசடி என்ன
ஏய் அடி தச்சல் சத்தும் செதாளுக்கும் தலையில் வைக்கும் பூவுக்கும் என் தாளக்காரன் தோலுக்கும் நான் நீயா போற ஆளுக்கும் போன சரி. என்னடி பெருமை பேசுறாய் காலத்தை சாது மாறி என் படையா பூத்தியார யாரடி பெருமை பேசுறாய்?
நல்லா நறுக்குன்னு கேளு.
இரு ஏண்டி நீ
சுருக்கு மாதிரி சாப்பிடணும்.
இல்ல ஏண்டி நீ என்ன பத்து பேர் பார்த்து வந்த சக்காத்தியா? இல்ல பொட்டு முளத்தோட தாலி கட்டி இருந்த காத்தியா?
அங்க அங்க
ஏண்டி
இல்ல புள்ள பெத்துக்கிட்ட காத்தியா? ஏண்டி இருபத்தி ஏழுலையும் கூட்டு இல்லாத ஒருத்தி ஆம்பளை பின்னால ஓடி வந்த நாய.
நீ எப்ப விட்டாலும் தெரியுமா? ஏய் மூன்று அடி அஞ்சுக்கும் அடி அஞ்சுக்கும் வர வரிசை கஞ்சிக்கும் மசாலா கரை வெட்டுக்கு போன சிரிக்கு
ஏண்டி நான் நம்பர் ஒன்னுடி. அத அதனால தானே நீ கெட்டு போன.
என்னடி விஞ்ஞானம் பேசுறா? சக்கரத்து சருமரி ஊராய் சத்தியார எதடி விஞ்ஞானம் பேசுறா?
ஏய் அது யாருக்கும் அழகுடைய ஊருக்கும் என்ன ஊர்ரா?
நான் யார்? கல்லேரி குப்பம்.
கல்லேரிப்பம் பாண்டியன் தான் சொல்லுவார் இவனை. அடி யாருக்கும் அழகுடைய ஊருக்கும் என் ஆம்படையன் பேருக்கும் வந்த செருக்கி. அடி என்னடி பெருமை பேசுறாய்? கலத்தி தாது மாதிரி அடி பெருமை பேசுறா.
ஏண்டி சக்காலத்து அடி ஏட்டுக்கு திருக்கவில் ரூட்டுக்கு ஐ மலை பாட்டுக்கு வந்த சிரிக்கினால்
யார் அடி சக்காத்துன்ற? அவனையும் தான் பார்த்து குட்டி சோறாக்கிட்ட.
அடி என்னடி விஞ்ஞானம் பேசுறாங்க வர்றி எதடி
ம் யார் தெரியும்?
பேசுறாய். ஏய் அடி உப்புக்கும் காதியில போடும் கொப்புக்கும் ஏண்டி கெட்டாலும் லட்டு லட்டு தான், கீஞ்சாலும் பட்டு பட்டு தான் சக்காத்தி.
அப்படி சொல்லு.
ஏண்டி நீ என்னத்துல கூட்டுடி, நீ எப்பேற்பட்ட ஆளு?
நான் அப்படி கேள்.
அடி உப்புக்கும் காதியில போடும் கொப்புக்கும் கூடவன் செய்யும் கொப்புக்கும் என் ஆம்படையா கஷ்டத்துண்டார் இருந்தாலும் என் ஆம்படையா சோக்குக்கும் காட்டுறான் எப்படி காட்டுறான் போய் போய் வலிக்காங்க.
ஏய் எப்படி எப்படி வேட சாட்டமா
என் ஆம்படையா சோக்குக்கும் சரி நீ என்னடி பெருமை பேசுறாய்? சக்காலத்தி சாடு மாதிரி ஏதடி பெருமை பேசுறாய்?
ஏண்டி சக்களத்தி, நீ எல்லாம் உனக்கு சூடு சொல்ற இல்ல?
அடி கடையில் இலை பொறிக்கு காரி முஞ்ச காமாட்டி உன்னை எட்டி உதைப்பன அடி காலால அடி மானங்கட்ட சக்கார ஏனங்கட்ட சக்காத்தியார கறி வெட்ட சக்காத்தியார
இவ எங்க வந்தவ? அடி கொசப்பாடிக்கும், அடி கொசப்பாடிக்கும், அடி செல்லப்பட்டுக்கு வந்த சிரிக்கு அந்த தாமணிய சேர்ந்து நீ வச்ச
ஏடாலும் கண்ணு தெரியாதவளை கொண்டு வந்து வச்சு
சப்பாடிக்கும்.
கண்ணு தெரியாதவளை கொண்டு வந்து
வந்த சிரிக்கு
என்ன
உன்னையேதான் பாக்குறேன்.
வாடா கொண்டுதான்
இந்த பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆளுகளை போட சொல்லுங்க.
கொஞ்சம் பாடிக்கும் செல்லம் பட்டுக்கும் இங்க வந்த
ஒரே கலர்ல ரெண்டாயிரம் ரூபாய் பட்டு போடும்.
பட்டு புடவை எடுத்து கொடுப்போம். பட்டு புடவை ம் அதுக்கு என்ன உன் ஆசை பொண்டாட்டிக்காவது எடுத்து கொடுத்தே
பல பல மின்னு போய்
ஏண்டி மாங்கல் அடிச்ச கழுத்து சூடு இல்ல? அடி ஐந்து பிள்ளைய பெற்று அவசாரி போனாங்க.
யாரடி
ஐந்து பிள்ளைய பெற்று அவசாரி போனாங்க.
எங்க பிள்ளைய
ஐந்து பிள்ளை பெற்றாயே, விசு விசுவாசு பரிசு பரிசுத்து பரிசு அவனை பெற்று ஆத்துல விட்டு விட்டு வந்த மானகட்ட சக்காலத்து.
என்னது எப்பா எப்படி பரிசு ஆ ஆ ஆ
நான் அடி ஆத்துல விட்டா ஏ அறிவு கட்டவள அடி அந்த சாபத்தாலே நீ சத்தானை தான் மணந்து
அந்த
நீ ஆறு ரெண்டு பிள்ளை
அடிகங்கையாரே
அடி கங்கையாரே அவர்களை அஞ்சாமல் ஆற்றில் வராங்க. எக்காவா
நல்லா கேடுறா பெருமைய.
சொல்லுங்கம்மா.
என் ஆம்பளையான விட்டுட்டு அதாவது தேவ உலகத்துல பிரம்ம சபை கூடுச்சு.
ஆ சரி.
அங்க தேவர்கள் மட்டும் சதியும் பதியும் வரணும்.
ஆ சரி.
நானும் போயிருந்தேன். இந்த என் சக்காலத்தி வந்திருந்தா பிரம்மதேவன் பார்த்தாரு, சதாமகரத்தில் இருக்கக்கூடாது.
ஆ சக்காலத்தினா ஒரே ஆம்படையான கட்டிக்கிறதா?
ஆமா, ரெண்டாவது வரவே சக்காலத்தி தான் நம்பர் ஒன்னுடா.
சரி சரி.
நானு
இல்லை என் தம்பி பொண்டாட்டி என் பொண்டாட்டி சக்காலத்தி சக்காலத்திங்கிறா.
ம் நீ கீழே இருக்கிற நான் மேல இருக்கிறண்டி மானகட்ட மாடு.
இல்லை அதான் சண்டை. ஆ
அவளை வச்சுக்கிறா, அதால சொல்றா சக்காலத்தின்னு.
நீ கீழே இருக்கிற நான் மேல இருக்கிறண்டி.
அப்படியா? சரி இப்போ புரிஞ்சுக்கிச்சு. சொல்லு எடுத்துட்டு.
அவன் தம்பிக்கே கல்யாணம் பண்ணல, ஓன் பொண்டாட்டி தான் அவன் தம்பி வச்சுக்கிறான்னு பேசுறான்னு ஓயா பண்ண. நீ எதுக்கு அந்த கதையில
சரி விடு. ஆ சக்காலத்தி
ஏண்டி மானம் கட்டவல உனக்கெல்லாம் அப்புறம் என்ன
அப்படி
ஆ
அப்புறம் வாங்குறான் எடுத்துருவான்.
இவ
என் வீட்டுல இதை பேசிக்கிறாங்க. சரி,
கெட்டிக்கார முட்டை அவங்க கொஞ்ச
உனக்கு என்ன ஏய் விடா, இது நல்ல விடா ஏய் விடா.
ஆட அங்க சொல்ல நீ
அது அவங்க அம்மா சாவல.
இங்க வராங்க. அப்படி இந்த சக்காஸ்தாரு எப்பேற்பட்டவ இவ வந்து இவளை ஒரு பக்கம் இறக்கி உட்கார வச்சிருந்தேன்.
அம்மா. ஆ ஆ சரி,
ஒரு பொம்பளைங்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
புள்ள பார்க்குற வேலை.
பூ உரம்போக்கு நாய ஓயாத வேலை.
ஏன் பின்ன என்ன?
ஆடாத்தானாலும் காரியத்தில் கண்ணு இருக்கணும்டா கம்நாட்டி. இங்க பாரு, இந்த மாறாப்பு நவராத இப்படி துணி போட்டிருக்கணும்.
ஆ நைட்டி போட்டுக்கிட்டா எதனா?
நைட்டு போட்டுக்கிட்டா இப்போ பங்கத்தை வாங்குறாள் இதே பண்ணுறது.
சரி,
அதை ஒன்று மாட்டிக்கிட்டு ஆம்பளைக்கு துண்டு கூட விட மாட்டேங்கிறாங்க.
அது பாலை தம்ம உண்டி இல்லை, அது மாட்டுக்கோ. இம்பா உள்ள போனா வெளியே வர முடியாது.
ஏய்,
ஆ இந்தா.
இந்த சக்காலத்தி தேவசபையை பார்க்க காத்து அடிச்சுத முந்தானி நவரத்து தெரியாது.
ஆ ஆ ஆ தெரியும்.
இவ பாட்டு உட்காந்துருந்தான்.
அப்படியா?
ஆகாய வருணம் பார்த்தான், இவ அலுவலத்தை பார்த்து ஆசைப்பட்டான்.
ஆ
தேவர்கள்லாம் பார்த்தாங்க, கண்ணை மூடினாங்க.
ஆ
அவன் விரித்த வண்ணமா வரம் சந்த ஆளை இவ அலுவலத்தை பார்த்து ஆசைப்பட்டு, ஐயா கங்கா அலுவலம் தெரிஞ்சதுனால வருணம் ஆசைப்பட்டுட்டான்.
பார்த்துட்டு ஆ எங்க ஆ ஆசைப்பட்டுட்டோம்.
அடே ஆகாய வருணா, நர மனிதனுக்கு தான் லோபகுணம் இருக்க வேண்டும்.
ஆ ஆ அடடா.
நீ தேவர்களிலே முக்கியமானவன். லோபகுணம் படைத்த காரணத்தினால் உனக்கு பூலோகத்தாசை நிறைய இருக்கிறது.
ஆ இருக்கு.
டில்லி ஆகிய அஸ்தனாபுரத்திலே டில்லி ஆகிய அஸ்தனாபுரத்திலே முப்பத்தி ரெண்டாவது தலைமுறையாக சந்தனு மகாராஜனாக பிறந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வருணனாகவா அப்படின்னு அவனுக்கு சாபம்.
ஆ ஆ தலைமுறையிலே பிறந்து அனுபவித்து ஆ சாபம்.
இவளை போட்டாங்க.
ஆ
ஒரு பொண்ணுக்கு என்ன குணா குறிப்பு?
என்ன மூடிட்டு
அப்படி இல்லாத இருந்தேடி நாடு அடி நாயே, உனக்கு ஈசனுடைய சடாமகடத்துல இடம் கிடையாது.
ஏண்டி மானம் கட்டவல நீ ரேணுக வாய போடுறி.
ஏய் வாய மூடு. சடாமகடத்துல ஏய் சடாமகடத்துல இடம் கிடையாது.
பேசிக்கிட்டா இருந்து அடிச்சு காட்டுங்க. ஆயிரத்து பேர் சொன்னேன் பத்தியா?
யாரு? நான் தான் பெருசு.
அருமை. ஒன்னே முக்கா.
ஏய் பூலோகத்திலே நீ சந்திரனை சந்திக்க வேண்டும் என்று
ஏண்டி
ஆ
அவன் சந்திச்சு எட்டு புள்ள பெற்றாரா.
அப்படியா?
எதுக்கு எல்லாம் நம்ம இந்த புள்ள பெற்றோம்?
ஆ ஆ இது என்னடது?
நம்ம வம்சம் வழங்கணும், நம்ம வர்க்கம் வழங்கணும் தானே. இந்த என் சக்காலத்தியை பிறக்க பிறக்க ஏழு பிள்ளைய ஆற்றுல போட்டான். எட்டாவது புள்ள ஒன்று பெத்தால மண் ஆசை பெண் ஆசை பொருள் ஆசை வெறுத்து வீட்டு வந்து ஏண்டி வம்சம் வழங்காத
ஆ
ஏ போடி பொண்ணிட்டு போடி பொண்ணிட்டு பேசு
நாயே, ஏண்டி வை வருத்தா அங்கே என்னடி போடி, போடி என்னடி என்ன அங்க பேசு?
அடிப்பாவி.
ஆம்பளை
இங்க பாரு.
ஆடி பகிரதியே பெண்ணே பார்வதாதே
ஓ அவளையே கூப்பிடு, என்ன கூப்பிட?
பார்வதியே பெண்ணே பகிரதியே இங்கே பார்த்தவனை பாராடி இருவரும் வாக்குவாதம் கொள்ளும்.
எதுக்கு எதுக்கு?
சண்டை விடுங்கம்மா.
ஒரே
விட விடுங்க, விட மாட்டேங்கிறீங்க.
மொல்லமா ஏத்து, மொல்லமா அப்படியே.
ஏ அப்பா
அவளை என்ன ஒரு கேள்வி பாக்குற, ஆட விட்டு நாடகம் பாக்குறேன்.
இரு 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 இரு.
பாக்குறவங்க இப்பதான் சிரிப்பாங்களா? கொண்டாட்டி கட்டணும் அன்னைக்கு தெரியாதா?
மாலை
செல்ல மிராடு அருள் வந்து மாலை மாட்டேங்குது.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு
சொல்லுடா. அஞ்சு வண்டியில அஞ்சு லாரியில ஏத்திட்டு வந்தானே பக்கத்த நாய.
இங்க வா, வாங்க. நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்.
என்ன
நீ மானம் கட்டவல, ஏன்டி சூடு கட்டவல? அரியலூருக்கு போகணுமா இல்ல டாடா இங்க வந்து உட்கார வைக்கணுமா?
ஏய், நான் ஐம்பது வருஷமா என் அம்மா ஆட்டக்காரனை பார்த்தேன் போ.
நான் பேசி ரெண்டு வண்டிய. ஆ, இந்த சத்திரிய பெரிதென்று சொல்லுறார் ஐயா சங்கரா என்னினா வில்லூரார். இந்த சத்திய பெரிதென்று சொல்லுறார் சங்கரா என்னினா வில்லூரார்.
என்ன அவ கையை
ஐயா சங்கரா
அவதான்
கையை விடுன்ட்டேன்.
இந்த சக்தி பெரியதா இந்த கங்கை பெரியதா?
கையை விடு.
இப்ப சக்தி பெரியதா கங்கா பெரியதா நான் சொல்லணும், அவ்வளவுதானே?
அதேதான் அதேதான்.
என் முன்னாலே கையை பிடிக்கிற.
இல்ல வாங்க, அவ்வளவுதானே?
ரெண்டுல ஒரு வார்த்தை சொல்லு. ஆமா,
ஒரு ஒரு சமாச்சாரத்தை சொல்றேன் கேள்.
அங்க கட்டி இருக்குது, பார்த்து நில்லு.
உங்களோடு வாக்குவாதம் செய்து எனக்கு பசி எனக்கு ஆகுதடி பாபா
கையை பசி எனக்கு ஆகுதானே பார்வதியே என்ன செய்ய?
பார்வதியே என்ன செய்வேன்? யார் எனக்கு சாதம் கொடுக்குறீங்களோ, எனக்கு பசி அதிகமா இருக்குது, சாதம் கொடுத்தால் அவங்க பேரு சொல்லு.
யாரு கேட்டான்னா அர்த்தம் கேட்டான்னு ஏன்டா டேய் இங்க வராங்க கோயில்ல
ஏடா வச்சுக்கிற
இருக்கா அப்படியா?
சாப்பாடு நான் அந்த மாதிரி நான் அடுத்து
ஆண்டவர் பசி தீர
மன்னவர் பசி தீர
ஐயோ பசி
பசி ஆண்டா ஆம்படியானுக்கு அரை கிலோ கறி தின்னானே, என்னமோ போட்டு எடுத்துட்டு வந்து
பசி
அடியில ஒண்ணு இல்ல.
பசி பசி
கோயில்ல போச்சுட்டு வந்துட்டான் இது.
ஏங்க சாப்பிடுறீங்களா?
பசி.
ஏய், இது சாமி பொங்க
எவ்வளவு சக்கரை பொங்கல்ல உப்ப போட்டு போட்டுக்கிறாங்க. எது போட்டா எப்படி என்ன சாப்பிடுங்க நல்லா.
ஏய்
ஏய், சக்கரை பொங்கலே உப்பு போட்டுக்கோங்க.
சத்தியமா தின்னு போறான். எப்படி இருக்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு வெண்பொங்கலா இருக்குண்டா.
ஏங்க கேக்குறாரு.
ஏய், வெண்பொங்கலா இருக்குண்டா.
புறா
அடி தாகை விடையாகுதடி
அடித்தாகவிடையாகுதடியே.
அடி
கொஞ்சம் வச்சுட்டு வா.
தண்ணி தண்ணி தண்ணி. ஐயோ தொண்டல விக்கிக்கிச்சு விக்கிக்கிச்சு.
முருகா, இந்த அகில உலகம் எல்லாம், இந்த அகில உலகம் எல்லாம் உமையவளும் நான் ஆவல ஜலம் தேடி சென்றேனே, ஆவல ஜலம் தேடி.
தண்ணி
தாக விட அதிகமாக இருக்கிறது என்று சொன்ன போது இந்த அகில உலகமே நான் ஜலம் தேடி சென்றோம், எங்கேயும் கிடைக்கலடா தண்ணி.
ஆ இப்படி ஆ தண்ணி கிடைக்கல. இரு வாரம்
தண்ணி
இந்த வரல தெரிண்டா இரு, தண்ணி எங்க இல்லாத போடும். இரு, பதினோரு மணில இருந்து தாத்தா காட்டிட்டு இருக்காரு. அவர் பைப்பில் இல்லாமல போடும்.
தண்ணி
அது இப்படி காட்டிட்டு இல்ல போடும். அது வேணாம்.
தண்ணி.
ஏன் உங்களுக்கு அடிச்சா வருமாடா? இன்னும் நாலு வருஷம் ஆனாதான் கிளம்புங்கிறான். ஆ கரெக்ட், தண்ணி கிடைச்சிச்சு.
எங்கடா
ஆ நான் கூட பார்த்தேன், என்னமோ நினைச்சேன். கல்லேரி குப்பம் பாண்டியனால ஊருக்கு நல்லது செஞ்சாருன்னு. அவன் காரி துப்புறான், அவன் ஒரு ஆளான்னு
டாய்
போர் போடணும்.
பின்னா இங்க பாரு, புதுசா வந்த தலைவர் முத்தையா பிள்ளை போட்டுக்கிறாரு பாரு புது பைப்பு. இங்க பாரு, கோயிலுக்கு முன்னாடி யாருக்கு வேணாலும் அடிச்சுக்கிட்டு.
இப்ப நாளைக்கு போட சொல்றான் அவனை, இதுக்கு வேற செலவு பண்ணி.
தண்ணி
இங்க வா அம்மா, பைப்பு கடிச்சிச்சு.
அதனால
இங்க பாரு, நான் பட்டுக்கு பட்டுக்கு அடிப்பேன். தண்ணி பிச்சுக்கு பிச்சுக்குன்னு வர்றோம். நீ ஆட்டாத பிடிச்சுக்கணும்.
என்னமா ஆயா சவுண்டேஸ்வரி உனக்கு தான் மொத மொத இந்த வருஷத்துல கூத்து.
நீ வேற
ஆனா இதை சொல்லி சொல்லி போன வருஷம் ஒரு மாசம் தின்னா ரசஞ்சோற பாண்டிச்சேரியில போய் பத்து ராத்திரி எட்டு ராத்திரி ஆடணும், கறி மீன் தின்னா அதை தின்னா அவன் பைப்பு வீணா போய்.
உட்டியா உட்டியா
இப்ப நீ என்கிட்ட நீ தண்ணி புடின்ற, இப்பதான் முத ராத்திரி ஆடிக்கிறோம், சித்தரைக்கு மேல வீணா போகட்டும்.
உடியா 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 உடியா, கரெக்டா இருக்க. வேணுமா வேணாமா?
தண்ணி
அப்புறம்
தண்ணி.
பாட்டி.